இன்னைக்கான ஜிகே கொஸ்டின்ஸை பார்க்கலாம். இந்தியாவின் இரும்பு மனிதர், அதாவது பிஸ்மார்க் எனவும் போற்றப்படுபவர் யார்? Option A Rajagopalachari, option B Sardar Vallabhbhai Patel, option C Jawaharlal Nehru, option D Rajendra Prasad. இந்தியாவின் இரும்பு மனிதர் அல்லது பிஸ்மார்க் எனவும் போற்றப்படுபவர் யார்? சரியான பதில் ஆப்ஷன் பி சர்தார் வல்லபாய் பட்டேல். இரண்டாவது கேள்வி, ஜாலியன் வாலாபாக் படுகொலை நிகழ்வை குறித்து விசாரிக்க ஆங்கிலேயர்களால் அமைக்கப்பட்ட குழு எது? ஆப்ஷன் ஏ ஹண்டர் குழு, ஆப்ஷன் பி சைமன் குழு, ஆப்ஷன் சி ரவுலத் குழு, ஆப்ஷன் டி முடிமான் குழு. ஜாலியன் வாலாபாக் படுகொலை நிகழ்வை குறித்து விசாரிக்க ஆங்கிலேயர்களால் அமைக்கப்பட்ட குழு எது? சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஹண்டர் குழு. அடுத்த கேள்வி, தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட திட்ட காலம் எது? ஆப்ஷன் ஏ இரண்டாம் ஐந்தாண்டு திட்ட காலம், ஆப்ஷன் பி ஐந்தாம் ஐந்தாண்டு திட்ட காலம், ஆப்ஷன் சி ஆறாம் ஐந்தாண்டு திட்டம், ஆப்ஷன் டி மூன்றாம் ஐந்தாண்டு திட்ட காலம். தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட திட்ட காலம் எது? சரியான பதில் ஆப்ஷன் சி ஆறாம் ஐந்தாண்டு திட்ட காலம். இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். மழை துளிகள் கோள வடிவத்தை பெற காரணம் எது? ஆப்ஷன் ஏ மைய நோக்கு விசை, ஆப்ஷன் பி மைய விலக்கு விசை, ஆப்ஷன் சி பரப்பு இழுவிசை, ஆப்ஷன் டி புவி ஈர்ப்பு விசை. மழை துளிகள் கோள வடிவத்தை பெற என்ன காரணம்? ஆப்ஷன் சி பரப்பு இழுவிசை.